நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாகிஸ்தான் இராணுவத்துக்கு ஏற்கனவே பலூச்சிஸ்தானில் டப்பா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம் நண்பர்களே. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் பலூச் போராளிகள், பலூச் ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் அவங்க மாபெரும் முடிவு ஒன்று எடுத்திருக்கிறாங்க. 3 நாட்கள் மிக தீவிரமான ஆலோசனைக்கு அப்புறம் ஒரு முடிவை எடுத்து ஒரு பெரிய அறிக்கையை அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. நீங்கள் பலூச் போராளிகளை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பிரிவுகள் அவங்க இதிலே வந்துட்டு இருக்கு. பலூச் லிபரேஷன் ஆர்மின்னு ஒன்று இருக்குது, பலூச் லிபரேஷன் ஃப்ரண்ட்டுன்னு ஒன்று இருக்குது, அப்புறம் பலூச் ரிப்பப்ளிக்கன் ஆர்மி அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறையா குழுக்களாக தான் வந்து அவங்க செயல்படுறாங்க. இப்போ என்ன முடிவு எடுத்திருக்கிறாங்கன்னா, எல்லாருமே ஒன்றிணைகிறது, எல்லாருமே ஒரு குடைக்கு கீழே ஒரு சிங்கிள் யூனிட்டுக்கு கீழே வரணும் அப்படின்ற மாபெரும் முடிவை அவங்க எடுத்திருக்கிறாங்க. இப்போ அவங்க பலூச் ராஜி அஜோஜ் சங்கார் அப்படின்ற ஒரு அமைப்பை உண்டாக்கியிருக்கிறாங்க. இந்த அமைப்புக்கு கீழே தான் நீ எல்லாருமே அடங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த அமைப்புக்கு கீழே பலூச் நேஷனல் ஆர்மி அப்படின்ற ஒரு யூனிட்டாக நாங்கள் கொண்டு வருவோம். நிறையா வெவ்வேறு குழுக்களாக சண்டை போட்டுட்டு இருக்கோம்ல, இனிமேல் எல்லாரும் ஒன்றா இணைஞ்சு சண்டை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே நாங்கள் பாகிஸ்தான் இராணுவத்துக்கு எதிராக கொரில்லா தாக்குதல் நிகழ்த்தி வந்துட்டு இருக்கோம். சைனீஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டை பெரிய அளவுக்கு தடுத்து வந்துட்டு இருக்கோம். எங்களை வந்து அவங்க எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இனிமேல் வரப்போகிற நாட்களில் அது இன்னமும் வீரியமாக வந்துட்டு நாங்கள் தடுத்து நிறுத்துவோம். கொரில்லா தாக்குதலில் இன்னும் நிறையா புது புது டாக்டிக்ஸை வந்துட்டு நாங்கள் கையாளுவோம். நவீன ஆயுதங்களை எங்களுடைய போராளிகளுக்கு வழங்குவோம். அவங்களுக்கு மிகப்பெரிய பயிற்சி அளிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, இராணுவ ரீதியிலாக மட்டும்தான் வந்து இவங்க செயல்பட போகிறாங்களா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கிடையாது. இனிமேல் வரப்போகிற காலங்களில் உலகத்தில் இருக்கக்கூடிய நிறையா ஹியூமன் ரைட்ஸ் ஆர்கனைசேஷனோட தொடர்பு கொண்டு பாகிஸ்தான் எந்த அளவுக்கு அட்டூழியங்களை பலூச் மக்கள் மீது செஞ்சு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றத பெரிய அளவுக்கு உலகம் ஃபுல்லாக நாங்கள் சொல்வதற்கு ஆயத்தமாகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மீடியாவில் பெரிய அளவுக்கு இவங்களுடைய குரல் போகிற மாதிரி எல்லா வேலையிலும் செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது சாதாரண முடிவு இல்லை நண்பர்களே. இவ்வளவு காலமாக பலூச்சின விடுதலை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அங்கே பாகிஸ்தான் ராணுவத்துக்கு பெரிய அடி ஏற்பட்டுட்டு தான் இருக்குது. ஆனால் உலக லெவலில் இது ஒரு பெரிய விஷயமா அவங்களால எடுத்துகிட்டு கொண்டு போக முடியலை. ஸோ இப்போது அதையும் அவங்க பெரிய அளவுக்கு செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் பாகிஸ்தானுக்கு இந்த செய்தி ஒரு மிகப்பெரிய கெட்ட செய்தி அப்படின்னு சொல்லலாம் நண்பர்களே. கண்டிப்பாக இந்த பலூச் போராளிகள் ஒன்றாக இணைஞ்சதற்கு பின்னாடி ஒரு நாடு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நம்புவோம். பலூச் போராளிகளுக்கு உண்டான அந்த எல்லா உதவிகளையும் நம்ம தொடர்ச்சியாக செஞ்சு வரணும் நண்பர்களே. இப்போ இந்த அறிக்கையில் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அந்த பலூச் போராளிகள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, எப்படியாவது ஒரு சுதந்திர நாடு பெறுவதே நம்மளுடைய இலக்கு, அதற்காக எல்லா வேலைகளையுமே வந்துட்டு நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக குவெட்டாவில் வந்து, அதாவது பலூச்சிஸ்தானினுடைய தலைநகரம், அங்கே பாகிஸ்தான் ராணுவத்தின் மீது ஒரு தாக்குதல், பாகிஸ்தான் ராணுவத்திற்கு ஒரு மிகப்பெரிய உயிரிழப்பு. உண்மையிலே பலூச் போராளிகளுக்கு நம்ம மிகப்பெரிய பாராட்டை கொடுத்தே ஆகணுங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரிய அளவுக்கு எந்த ஒரு ஹெல்ப்பும் இல்லாமல் அவங்க வந்து இவ்வளவு நாளாக பாகிஸ்தான் ராணுவத்துக்கு எதிராக மிக வெற்றிகரமான தாக்குதலை நிகழ்த்தி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம அவங்களுக்கு மாரல் சப்போர்ட் கொடுக்குறோம், சிறு சிறு உதவிகளை வந்துட்டு பண்ணுறோம். ஆனால் அதெல்லாம் பத்தாது அப்படின்னு தான் வந்துட்டு நான் சொல்லுவேன். நம்மளோட பார்டர் வந்து பலூச்சிஸ்தானோட நம்ம ஷேர் பண்ணுறோம் அப்படின்னா அது இன்னமும் வேறு மாதிரி இருந்திருக்கும். அப்படியும் நம்மளால் ஷேர் பண்ண முடியல. இப்போ ஈரான் இருக்கிற இடத்துல நம்ம இருந்திருந்தோம் அப்படின்னா இன்னமும் பயங்கரமாக வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கலாம். ஸோ இப்போ பலூச் போராளிகள் அவங்க மட்டும் இல்லை அப்படின்னா இந்நேரம் பலூச்சிஸ்தானை சீனாக்காரன் பிளாட்டு போட்டு மொத்தமாக விற்றுருப்பான். இன்றைக்கி சீனா வந்து ஒரு 100% அங்கே கால் உண்டணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா ஒரு 10% தான் அவங்களால அங்கே பலூச்சிஸ்தானில் வர முடிஞ்சிருக்கு. அதற்கு முக்கியமான காரணம் பலூச் போராளிகளினுடைய அந்த ரெசிஸ்டன்ஸ், அவங்க கொடுக்கக்கூடிய அந்த எதிர்ப்பு. அதனால் சீனாக்காரன் உள்ளே வர்றதுக்கே வந்துட்டு அங்கே பயப்படுறான். ஸோ எண்ணிக்கையில் பாப்புலேஷன் லெவலில் பலூச்சிஸ்தானில் அவங்க கம்மியாக இருந்தாலும் அவங்களுடைய அந்த வீரம் அப்படின்றது, அவங்களுடைய அந்த எதிர்ப்பு அப்படின்றது மிக பிரகாசமாக ஜொலிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லும் நண்பர்களே. அவங்களுடைய இந்த புது முயற்சி, இந்த புது அமைப்பு கண்டிப்பாக ஒரு வெற்றியை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்களுக்கு வாழ்த்திக்கலாம். இப்போ அடுத்த முக்கியமான விஷயம், இதுவும் பாகிஸ்தான் சம்மந்தமாக தான். என்ன அப்படின்னா பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையில டோர்காம் பார்டர் கிராசிங் அப்படின்ற ஒரு பகுதி இருக்குது. சமன் பார்டர் கிராசிங் இருக்குது. ஸோ அது வழியாக ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில நிறையா வர்த்தகம் நடக்கும். அப்புறம் இன்னொரு பார்டர் அந்த கிராசிங் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டோர்காம் தான். ஸோ இந்த பார்டர் ஏரியா வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரமாக பூட்டி இருக்கிறாங்க. அதாவது 11 நாளாக பூட்டி இருக்கிறாங்க. ஏன் அப்படின்றது இதுக்கு முன்னாடி வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். ஆப்கானிஸ்தான் ஒரு இடத்துல ஃபென்சிங் பண்ணுறாங்க, அதற்கு பாகிஸ்தான் எதிர்ப்பு தெரிவித்து இந்த எல்லையை வந்து பூட்டிட்டாங்க. இதனால ஆப்கானிஸ்தான் தான் பெரிய அளவுக்கு இப்போ சஃபராகி வந்துட்டு இருக்கிறாங்க. நிறையா பொருட்கள் ஆப்கானிஸ்தானுக்கு போக வேண்டியது எல்லையிலே முடங்கி கிடக்கு. ஆப்கானிஸ்தான் ஒரு லேண்ட்லாக்டு கண்ட்ரின்றதுனால பாகிஸ்தானுக்கு தான் அவங்க பெரிய அளவுக்கு வர்த்தகத்துக்கு நம்பி இருக்கிறாங்க. கராச்சி துறைமுகம் வழியாக தான் ஆப்கானிஸ்தானினுடைய நிறையா இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் வந்து நடந்து வந்துட்டு இருக்கு நண்பர்களே. ஸோ இப்படிப்பட்ட ஒரு பதட்டமான சூழ்நிலையில் நேற்று காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் ஃபோர்ஸஸும் பாகிஸ்தான் ஃபோர்ஸஸும் பயங்கரமாக வந்து ஒரு ஃபயர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி இருக்கிறாங்க. இதில் ஒரு ஆப்கான் செக்யூரிட்டி கார்டு வந்து உயிரிழந்திருக்கிறார் எல்லையில் நடந்த இந்த துப்பாக்கி சூட்டில். பாகிஸ்தான் சைடு என்ன உயிரிழப்பு அப்படின்றது தெரியல. அஸ் யூஷுவல் பாகிஸ்தான் இதை பற்றி வாயே வந்துட்டு திறக்கல. ஸோ இந்த அளவுக்கு பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையில எல்லையில் ரொம்ப ஒரு பதற்றமான சூழ்நிலை நிலவி வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம் நண்பர்களே. ஏதாவது ஒரு கிளாஷ் வந்து பெரிய தீப்பொறியாக பற்றி காட்டு தீ மாதிரி பரவுச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு போர் மூழ்கிற அந்த அபாயம் அப்படின்றது இருக்குது. ஸோ அந்த நேரத்தில் பாகிஸ்தான் அவங்களுடைய பெரிய பவரை ஆப்கானிஸ்தான் மீது காமிச்சா கூட தாலிபான்கள் நடத்தக்கூடிய அந்த கொரில்லா தாக்குதல் பாகிஸ்தான் இராணுவத்திற்கு மிகப்பெரிய ஒரு அடியை, ஒரு வலியை ஏற்படுத்தும். அவங்களுடைய நார்த் வெஸ்டர்ன் பார்ட்டில் நிறைய இடங்களில் பாகிஸ்தான் தாலிபான்கள் கொரில்லா தாக்குதல் நிகழ்த்தியே கைப்பற்றுவாங்க. ஸோ பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் தாலிபான்களை நினச்சா ஈஸியாக அடிக்கலாம். அவங்கள்ட்ட ஃபைட்டர் ஜெட்ஸ் இருக்குது, டேங்க்ஸ் இருக்குது, இதெல்லாம் வச்சு வந்து அவங்க இடத்த கூட கைப்பற்றலாம். ஆனால் அதுக்கப்புறம் அந்த இடத்த அவங்க தாக்கு பிடிச்சி வச்சிருக்க முடியாது. அது பாகிஸ்தானுக்கு நல்லா தெளிவாகவே தெரியும். அதனால தான் தாலிபான்ஸ் கிட்ட வந்துட்டு அவங்க ஒரு லெவலுக்கு மேலே வந்து லிமிட்டை கிராஸ் பண்ண மாட்றாங்க, கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாங்க நண்பர்களே. ஸோ பாகிஸ்தானுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் பாருங்கள். கண்டிப்பாக எதிர்காலத்தில் ஒரு சமயம் வரும், அந்த நேரத்தில் பாகிஸ்தான் பல்வேறு பிராந்தியங்களாக தனித்தனி நாடுகளாக கண்டிப்பாக சிதறுவாங்க. அன்னைக்கு பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் இந்தியாவுக்கு சொந்தமாகும் நண்பர்களே. சரி, இப்போ உக்ரைன் ரஷ்யா பிரச்சனைக்கு நான் வரேன் நண்பர்களே. உக்ரைன் ரஷ்யா பிரச்சனை அது சம்மந்தமான செய்தி அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக உக்ரைன் அமெரிக்கா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடலாம் போல இருக்குது. அந்தளவுக்கு அமெரிக்காவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில ஒரு பெரிய பிரச்சனை, ஒரு பெரிய ஒரு பகைமை உண்டான மாதிரி வந்து தெரியுது. இப்போ ட்ரம்ப் வந்து சொல்லிட்டாரு, நாங்கள் உக்ரைனுக்கு மிலிட்ரி எய்டை வழங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அமெரிக்கா ஒரு பெரிய முடிவை வந்து எடுத்திருக்கிறாங்க.
நீங்கள் கேள்விப்பட்டிருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரம்ப் இதற்கு என்ன ஒரு ரீசன் சொல்கிறார் அப்படின்னா, உக்ரைன் அமைதி வேணும் அப்படின்ற அந்த எண்ணத்துக்கு வரட்டும், அதுக்கப்புறம் நாங்கள் அவங்களுக்கு ஆயுதம் தர்றோம் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் எதுக்கு பாஸ் ஆயுதம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் யோசிக்கலாம். உக்ரைனுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும்ல, நாளைக்கு திருப்பி ரஷ்யா வந்து உக்ரைன் மேலே இன்வைட் பண்ணிடக்கூடாதுல்ல. ஸோ அதற்காக அமெரிக்கா வந்து கண்டினியூஸாக உக்ரைனுக்கு மிலிட்ரி எய்ட் அப்படின்றத கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. ஆனால் தற்போதைக்கு வழங்க முடியாது அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் சொல்லிட்டாரு. ஸோ இது வந்து உக்ரைனுக்கு ஒரு சைக்காலஜிக்கல் ஹிட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். அதாவது இப்போது இந்த ஆயுதங்கள் இல்லைன்னா இமீடியட்டாக பேட்டில் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்ற நிலைமையில உக்ரைன் இல்லை. உக்ரைனியன் ஃபைட்டர்ஸ் வந்து பிரேவாக ஒரு ரெசிஸ்டன்ஸை போட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓரளவுக்கு ஆயுதங்கள் ஐரோப்பிய நாடுகள் கொடுக்க போகிறாங்க, இருக்கிறத வச்சு உக்ரைன் மேனேஜ் பண்ணிடுவாங்க சில மாதங்கள். ஆனால் அமெரிக்கா கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது மென்டலி உக்ரைனுக்கு ஒரு பெரிய பாதிப்பை, ஒரு கோபத்தை ஏற்படுத்தி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரஷ்யா அந்த முடிவை பெரிய அளவுக்கு வரவேற்றிருக்கிறாங்க. அமெரிக்கா செஞ்ச இந்த விஷயத்தின் மூலமாக அமைதி திரும்புவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி ரஷ்யா சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ஐரோப்பிய நாடுகள் எல்லாருமே பயங்கர ஷாக். உங்களுக்கு தெரியும், அவங்க ஆல்ரெடி உக்ரைன் பக்கம் தான் நிற்கிறாங்க. பெரிய அளவுக்கு ஜெலன்ஸ்கிக்கு ஆதரவாக எல்லா தலைவர்களுமே, ஐரோப்பிய தலைவர்களுமே கருத்து சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவுக்கு எதிராக யாரும் கருத்து சொல்லலை. அதாவது எப்படி நீங்கள் ஆயுதத்தை வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லலாம் அப்படின்னு ட்ரம்ப்பை பகச்சிக்கிற மாதிரி யாரும் பேசலை. எல்லாத்துக்குமே ட்ரம்ப் கிட்ட வச்சுக்க கூடாது அப்படின்றது நல்லா தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருக்கு. ஆனால் இந்த ஐரோப்பிய நாடுகளில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸ் இருப்பாங்கல்ல, ஸோ அவங்க வந்து டிசப்பாயின்மெண்ட்டை சொல்லியிருக்கிறாங்க. அது எப்படி ஆயுதத்தை நிறுத்திட்டா போர் நின்றுமா, ஒருத்தனை போட்டு ஒருத்தவங்க அடிக்கிறாங்க, அந்த நேரத்தில் உதவி பண்ணுறது தான் வந்து பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி மறைமுகமாக அமெரிக்காவை நிறைய அங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள், லீடர்ஸ், மினிஸ்டர்ஸ் அவங்கெல்லாம் விமர்சித்து வந்துட்டு இருக்காங்க நண்பர்களே. ஸோ இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் யூரோப்பியன் யூனியனுடைய சீஃப் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, யூரோப்பியன் யூனியனுடைய டிஃபென்ஸ் ஸ்பெண்டிங்கை பெரிய அளவுக்கு அதிகப்படுத்த போகிறோம், நிறையா விஷயங்கள் வந்து நம்ம மாற்ற போகிறோம், இதுக்கு கிட்டத்தட்ட 800 பில்லியன் யூரோ வந்து செலவாக கூடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ யூரோப்பிய நாடுகள் ஒரு புது ரியாலிட்டிக்கு இப்போது விழிச்சுக்கிட்டாங்க. இனிமேல் இப்படித்தான் நம்மளுடைய ஃப்யூச்சர் இருக்க போகுது, அமெரிக்காவை நம்பி பிரயோஜனம் இல்லை அப்படின்றத அவங்க இப்போ ரியலைஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதனால நிறைய மாற்றங்களை இனிமேல் வரப்போகிற காலங்களில் பண்ணுவாங்க. அமெரிக்கா இல்லாமல் அவங்களால மேனேஜ் பண்ணிட முடியுமா, நேட்டோவை நடத்திட முடியுமா, பெரிய அளவுக்கு மிலிட்ரி ஃபண்டிங்கை பண்ணிட முடியுமா அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் நான் நினைக்கிறேன் கண்டிப்பாக மேனேஜ் பண்ணிடுவாங்க. எப்படியாவது இழுத்து பிடிச்சாவது உக்ரைனுக்கு அவங்க ஸ்பெண்டிங் பண்ணிடுவாங்க. ஆனால் இங்கே என்ன விஷயம் அப்படின்னா, அமெரிக்காவை பகைச்சிக்கிட்டு பண்ணால் நாளைக்கு வேறு ஏதாவது ஒரு விதத்தில் நம்மளுக்கு பாதிப்பு ஏற்பட்டுருச்சுன்னா, ஏற்கனவே டொனால்ட் ட்ரம்ப் டேரிஃப் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. வேறு ஏதாவது வித்தியாசமாக பண்ணிட்டாங்கன்னா அமெரிக்காவை மையமாக வச்சு தானே இப்போ உலக அரசியல் நடந்து வந்துட்டு இருக்கு. என்ன பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம். இந்த நேரத்தில் அமெரிக்காவினுடைய வைஸ் பிரசிடென்ட் JD vans வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நாங்கள் உக்ரைனுக்கு ஒரு முழு கேரண்டீடு செக்யூரிட்டி கொடுக்கணும் அப்படின்னா, ஒரு பெரிய பாதுகாப்பை எதிர்காலத்திலையும் நாங்கள் வழங்கணும் அப்படின்னா எங்களுக்கு ஏதாவது உக்ரைனால் நல்லது நடக்கணும், உக்ரைனில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு விஷயம் வந்து எங்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கணும். ஸோ பொருளாதார ரீதியிலாக நாங்கள் உக்ரைன்கிட்டருந்து ஏதாவது பலனடைஞ்சால் மட்டும்தான் நாங்கள் எதிர்காலத்தில் உக்ரைனை பாதுகாப்போம். அதுக்கு தான் இந்த மினரல் டீலு. இப்போ உக்ரைனில் இருக்கக்கூடிய அந்த கனிம வளங்கள் எங்களுக்கும் சொந்தம் அப்படின்னா நாளைக்கு ரஷ்யா அதை இன்வைட் பண்ணாங்கன்னா நாங்கள் சும்மா விட்டுருவோமா? அதனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அமெரிக்கா சொல்லக்கூடிய அந்த டிமாண்ட்ஸை ஏற்றுக்கிட்டு உக்ரைன் ஒரு மினரல் டீல் சைன் பண்ணணும், அவங்க புது புது கோரிக்கைகள்லாம் வைக்கக்கூடாது, அமெரிக்காவுக்கு ஃபேவரபுளாக தான் அந்த டீல் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஜேடி வேன்ஸ் வந்து சொல்கிறாரு. ஏதோ ஒரு விதத்தில் இது நம்புற மாதிரி தான் இருக்குது. ஏன் அப்படின்னா அமெரிக்காவுக்கும் அதுலேருந்து ரெவன்யூ வர்றப்போ அந்த இடத்த ரஷ்யா பிடிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது அமெரிக்கன் சிட்டிசன்ஸும் அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ்மேனும் கேட்பாங்க. நிறையா மாற்றங்கள் நிகழ்ந்து வந்துட்டு இருக்கு நண்பர்களே. ஆனால் இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரஷ்யாவுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக வந்துட்டு இருக்கு. இப்போ அமெரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யா மீது போட்டிருக்கக்கூடிய அந்த சாங்ஷன்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக குறைப்பதற்கும் யோசனை பண்ணி வந்துட்டு இருக்காங்களாமா. ரொம்ப ஒரு நல்ல விஷயம். நான் இதற்கு முன்னாடி ரொம்ப முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில பெரிய அளவுக்கு அமைதி உண்டானால் ரொம்ப நல்லாயிருக்கும், குளோபலாக சுச்சுவேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும், பெரிய அளவுக்கு ஒரு நியூக்ளியர் வார் அப்படின்றது ஒரு பெரிய உலகம் அழியக்கூடிய ஒரு நியூக்ளியர் வார் அப்படின்றது வராது, ரொம்ப ஒரு பெரிய அமைதி நிலவும்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிலைமை தான் இப்போ இருக்குது. அந்த காலத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறப்போ ரொம்ப சந்தோஷமாக வந்துட்டு இருக்கு. பொதுவாக டெமோக்ராட்ஸ் வந்துட்டு ரஷ்யாவை வெறுப்பாங்க. ஆனால் ரிப்பப்ளிக்கன் பிரசிடென்ட் ட்ரம்ப் வந்து ஒரு பெரிய மாற்றுப்பாதையில் பயணிச்சிட்டு இருக்காரு. அவரோட உயிருக்கு ஏதாவது ஆயிருமோ, ஏதாவது செஞ்சிருவாங்களோ, சதி வேலை பண்ணிடுவாங்களோ அப்படின்ற மாதிரிலாம் கொஞ்சம் கொஞ்சம் இடையில தோணுது நண்பர்களே. ஸோ இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த பலூச் போராளிகள் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய மாபெரும் விஷயத்தை, மாபெரும் முயற்சியை உங்களுடைய நண்பர்களுக்கு சொல்லுங்கள். ஸோ அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த்.